நடிகர் யோகி பாபு ஒரு இந்திய நடிகர் மற்றும் நகைச்சுவை நடிகர் ஆவார். இவர் பிறப்பு இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இவர் பிறந்த இடம் ஆரணி. இவர் மனைவி பெயர் மஞ்சு பார்கவி. பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள். யோகி பாபு ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்று ஆரணியில் பிறந்தார். அவரது தந்தை இந்திய இராணுவத்தில் ஹவில்தாரராக இருந்தார். எனவே பாபு ஒரு குழந்தையாக அதிகமாக பயணம் செய்தார். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில் அவர் ஜம்முவில் படித்தார். பாபு மஞ்சு பார்கவியை பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று திருத்தணியில் உள்ள அவர்களின் மூதையார் கோவிலில் நடைபெற்ற ஒரு நெருக்கமான விழாவில் மணந்தார். இந்த தம்பதியருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். பாபு லொல்லு சபாவில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். மேலும் இரண்டு ஆண்டுகள் காட்சிகளை எழுத உதவினார். அமீர் நடித்த யோகி ரெண்டாயிரத்தி ஒம்பது திரைப்படத்தில் ஒரு ஆர்வமுள்ள நடிகராக அறிமுகமானார். பின்னர் படத்தின் பெயரை தனது மேடை பெயருக்கு முன்னோட்டியாக மாற்றினார். அவர் பையாவில் ஒரு குண்டராக தோன்றினார். பின்னர் அவர் சுந்தர் சிபியின் கலகலப்பு இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு பிம்பாக தோன்றினார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் அவர் தனது முதல் நீட்டிக்கப்பட்ட நகைச்சுவை வேடத்தில் பட்டத்து யானை ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஷாருக்கானுடன் இணைந்து நடித்த அதே நேரத்தில் சென்னை எக்ஸ்பிரஸ் என்ற இந்தி திரைப்படத்திலும் நடித்தார். பல படங்களில் நகைச்சுவை திரைப்படங்களில் ஒரு நிவாரணியாக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் சிறிய பட்ஜெட் படங்களில் முன்னணி வேடங்களில் நடித்து விமர்சன ரீதியாக பாராட்டை பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான அரசியல் நையாண்டி மண்டேலாவில் பஞ்சாயத்து தேர்தல்களின் முடிவுகளை தீர்மானிக்கும் ஒற்றை வாக்கு கொண்ட மண்டேலா என்ற பெயரிடப்பட்ட கதாபாத்திரத்தில் நடித்தார். மேலும் அவருக்கு நல்ல வரவேற்பை கிடைத்தது. யோகி பாபு நடித்த பல படங்களில் சில படங்கள் ரெண்டாயிரத்தி பத்து பையா, ரெண்டாயிரத்தி பதினொன்று வேலாயுதம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அட்டகத்தி, ரெண்டாயிரத்தி பதிமூணு சென்னை எக்ஸ்பிரஸ்.